அன்பான விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சூடோமோனாஸ் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு விவசாயி கேட்டிருந்தாங்க, சூடோமோனாஸ்னால் என்ன, அது எதுக்கெலாம் யூஸ் பண்ணணும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து சூடோமோனாஸ்னால் என்ன அப்படின்றத பற்றி பார்த்துக்குவோம். சூடோமோனாஸ் பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் அப்படிம்பாங்க. சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ். இந்த சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ்ன்றது ஒரு கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா. ஓகேங்களா? கிராம் நெகட்டிவ், இது ஒரு பாக்டீரியா. ஓகேங்களா? கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா இந்த சூடோமோனாஸ். இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா ஒரு பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்டாக பயன்படுது. பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட்னா இது ஒரு நுண்ணுயிரி, பயனுள்ள நுண்ணுயிரி. நம்ம பயிர்களில் தோன்றுவிக்கக்கூடிய பூஞ்சான நோய்கள், பயிர்களில் தோன்றுவிக்கக்கூடிய ஃபங்கஸ்னால் ஏற்படக்கூடிய பூஞ்சான நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா தான் இந்த சூடோமோனாஸ். ஓகேங்களா? இது எல்லா வகையான பயிருக்கும் பயன்படுது. நெல், கரும்பு, வாழை, காய்கறி பயிர்கள் போன்ற எல்லா வகையான பயிர்களுக்கும் இந்த சூடோமோனாஸை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து எப்படி பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் வந்து வேர்களை சுற்றி உள்ள, இப்போ தான் இதை வச்சுக்கோங்களேன், செடி வேர் இருக்குது. மண்ணில் வந்து வேர் பகுதிகளை வந்து ரைசோஸ்பியர் அப்படிம்பாங்க. ரைசோஸ்பியர். இந்த ரைசோஸ்பியரை சுற்றி கண்ணுக்கு தெரியாத கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா வந்து இயற்கையிலேயே இருக்குதுங்க. ஸோ இது இயற்கையிலேயே இருந்து தான் வந்து நம்ம வந்து ஒரு நோய் தாக்க போகுது அப்படின்னா அந்த பயிரில் போய் இந்த வேரை தாக்க போகுது, வேரை சுற்றி இந்த பாக்டீரியா இருந்துட்டு அதை தாக்க விடாமல் வந்து இதை தொல்லை பண்ணும். ஸோ இதுதான் வந்து இந்த சூடோமோனாஸோட வேலை. அது அதோட மற்றொரு வேலையும் இருக்குது. இது பிஜிபிஆர் ஆகவும் செயல்படுகிறது. பிஜிபிஆர்னா பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டிங் ஏஜென்ட். அதாவது பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டிங் அப்படின்னா என்னதுன்னா பயிர் வளர்ச்சி ஊக்கி. பயிர் வளர்ச்சி ஊக்கி. இது ஒன்று பூஞ்சை நோய்களை வந்து நம்ம தடுக்குது. இன்னொன்று வந்து டானிக்காகவும் செயல்படுது. ரெண்டு வகையில் செயல்படுது. அதனால் இருபதுலேருந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து நீங்கள் இதை மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிருக்கு வந்து டானிக்காக இருப்பதோட மட்டும் இல்லாமல் பயிரில் வரக்கூடிய இலைப்புள்ளி நோய், கருகல் நோய் போன்றவற்றையும் நமக்கு எதிர்த்து பயன்படுகிறது. என்ன பயன்கள்னு இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பித்தியம், ஃபைட்டோத்தோரா, ரைசோமிகா, ரை ரைசக்டோனியா இந்த மாதிரி நிறையா வந்து ஃபங்கல் இருக்குது. இந்த ஃபங்கல் வந்து கருகல், அழுகல் போன்றவற்றை ஏற்படுத்துது. இந்த கருகல், அழுகல் இதில் ஏற்படுத்தக்கூடிய பூஞ்சான நோய்களுக்கு எதிராக இது எதிர்பட்டு செயல்படுகிறது. இன்னொன்று வந்து இது ஃபைகோசைனின் அப்படிம்பாங்க. ஃபைகோசைனின்றது அல்கலாய்டு சிடரோஃபோர்ஸ். இந்த அல்கலாய்டை சுரந்து இதை உற்பத்தி செய்து அந்த நோய் கிருமிகளை எதிர்த்து தாக்குகிறது ஃபைட்டோசைனின் சிடரோஃப்ஸ். அதோடு இல்லாமல் ஐஏஏ அப்படின்றத உற்பத்தி செய்கிறது. இந்த இதெல்லாமே வந்து சூடோமோனாஸ் உற்பத்தி செய்யுது. ஐஏஏனா என்னென்னா இண்டோல் அசிட்டிக் ஆசிட். இந்த இண்டோல் அசிட்டிக் ஆசிட் தான் வேர்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. நீங்கள் இதை மண்ணில் வந்து சூடோமோனாஸ் போட்டிங்கன்னா மண்ணில் வந்து இயற்கையாகவே வேரில் வந்து ஐஏஏ இருக்கும். ஐஏஏனா இண்டோல் அசிட்டிக் ஆசிட். அப்போது இந்த சூடோமோனாஸும் ஐஏஏ உற்பத்தி செய்வதனால வேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர்றது. வேரை தாக்கக்கூடிய பூஞ்சான நோய்களான வேரில் தானே உங்களுக்கு அழுகல் கருகல் வருது. அந்த அழுகல் கருகல் போன்றவற்றில் வந்து பயிர்களை பாதி பாதிக்காமல் செய்கிறது. சரி, இப்போ வந்து இது எவ்வளவு தான் இதை உபயோகப்படுத்துறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ விதை நேர்த்தி பண்ணுறோம் வச்சுக்கோங்களேன், சீ ட்ரீட்மெண்ட். விதை நேர்த்தி செஞ்சோம்னா பத்து கிராம் ஒரு கிலோ விதைக்கு, ஓகேங்களா, ரெண்டு கிராம் சொல்லுவாங்க, பத்து கிராம் வந்து ஒரு கிலோ விதைக்கு நீங்கள் யூஸ் பண்ணி அதை வந்து விதை நேர்த்தி செஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு விதை முளைக்கும் போதே எந்த விதமான நோய்களும் இல்லாமல் வரும். ரூட் டிப்பிங் பண்ணுவாங்க. ரூட்டு டிப்பிங்னா என்னென்னா, நாற்று நடுவதற்கு முன்னாடி ஒரு தொட்டியில் வந்து சூடோமோனாஸ் கரைசல் பவுடரை வாங்கி கரைச்சி அந்த நாற்றை வந்து தொட்டியில் நனைச்சி அதுக்கப்புறம் எடுத்து நடுவாங்க. அப்படி நடும்போது இந்த வேர் வழியில் வந்து சூடோமோனாஸ் உள்ளே போய் மற்ற நோய்கள் எதுவும் தாக்காத மாதிரி பாதுகாக்கிறது. சரி, இப்போ வந்து சீ ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை, ரூட் டிப்பிங்கும் பண்ணலை. அப்போ நம்ம டைரெக்டாக வந்து நம்ம சாயிலில் தான் போட போகிறோம், மண்ணில் தான் போட போகிறோம் அப்படின்னா எப்படின்னா ரெண்டு கிலோ, ஓகேங்களா, ஒரு நூறு கிலோ தொழு உரத்தோட கலந்து நீங்கள் ஒரு ஏக்கர் நிலத்துல வந்து விசிறி விடலாம். இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுனா வந்து வயல் முழுவதும் வந்து நம்ம அந்த சூடோமோனாஸ் பரவி நோய்கள் வராமல் வந்து நமக்கு பாதிக்குது. அடுத்ததாக ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஸ்ப்ரே பண்ணலாம். ஃபோலியோ ஸ்ப்ரேக்கு வந்து அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணீர். இது வந்து நமக்கு வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் கிடைக்கிது இந்த சூடோமோனாஸ், லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்குதுங்க. பவுடர் ஃபார்மில் தான் நிறையா கிடைக்கும். பவுடர் ஃபார்மில் விலை கம்மியாக இருக்கும், லிக்விட் ஃபார்மில் கொஞ்சம் விலை கூட இருக்கும். நம்ம எதை வேணால் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. பவுடர் ஃபோலியர்னால் அஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வந்து சூடோமோனாஸ்னால் என்னென்னு பார்த்துட்டோம், அது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்துட்டோம், எப்படி யூஸ் பண்ணுறோன்னு சொல்லியாச்சு, என்னென்ன டோஸு அப்படின்னு சொல்லியாச்சு, அது வந்து ரைசோஸ்பியர் ஏரியாவில் இருந்து வினை புரியுது அப்படின்னு சொல்லியாச்சு. என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இது பாதி கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லில் பார்த்தீங்கன்னா இலை உரை கருகல், அதாவது சீத் பிளைட்னு சொல்லுவாங்க. அடுத்து குலை நோய், பிளாஸ்ட்டுமாங்க. இது எல்லாமே கெமிக்கல் இருக்குங்க. ஸோ வந்து நீங்கள் கெமிக்கலோட சேர்ந்து அடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கெமிக்கல் தனியாக வாங்கிக்கோங்க, இந்த பயோ சூடோமோனாஸ் தனியாக வாங்கிட்டு தனித்தனியாக கரைச்சி டேங்கில் ஊற்றும் போது ஒன்றா ஊற்றி நாம் அடிச்சுக்கலாம். இம்மீடியட்டாக கெமிக்கலோட மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? கரைக்கும் போது தனித்தனியாக கரைச்சி டேங்கில் ஊற்றும் போது ஒன்றா ஊற்றி அடிச்சிட்டோம்னா நம்ம எஃபிகசி வந்து குறையாது. ரெண்டாவது வந்து பருத்தி. பருத்தியில் wilt வரும், வாடல் நோய், wilt, ரூட் ராட், வேறு அழுகல். இது ரெண்டுக்கும் வந்து இந்த சூடோமோனாஸ் கரைசல் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியில் பாக்டீரியல் wilt வரும், பாக்டீரியல் wilt தக்காளியில். அடுத்து வந்து லீவ் ஸ்பாட், இலை புள்ளி நோய் வரும் தக்காளியில். இந்த இலை புள்ளி நோயும் சரும் பாக்டீரியல் wilt ரெண்டுக்குமே வந்து இது நல்லா பாதுகாப்பாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய். மிளகாயில் சீட்லிங் இருக்கும்போதே வந்து உங்களுக்கு டேம்பிங் ஆஃப் நல்லா தெரியும். சீட்லிங்கில் வந்து டேம்பிங் ஆஃப் அப்படிம்பாங்க, டேம்பிங் ஆஃப், அப்புறம் வந்து டைபேக், இந்த ரெண்டுக்குமே வந்து நல்லா வந்து இது உதவுது. இது தவிர வந்து தென்னை, வாழை தென்னை வாழை போன்றவற்றில் நெமட்டோடு ப்ராப்ளத்துக்கு நமக்கு கண்ட்ரோல் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அனைத்து விதமான நோய்களுக்கும் வந்து சூடோமோனாஸ் வந்து நமக்கு பயன்படுவதோடு மட்டுமல்லாமல் இது நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குறதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு டானிக்காகவும் செயல்படுது. இப்போ நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா நெல், பருத்தி, தக்காளி, மிளகாய் தவிர மற்ற அனைத்து பயிர்களுக்கும் கூட நீங்கள் உபயோகப்படுத்தலாங்க. ப முப்பது நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து ட்ரைகோடர்மாவும் இந்த சூடோமோனாஸும் இது கூட சேர்ந்து ட்ரைகோடர்மான்னு ஒன்று இருக்குங்க, இன்னொரு பூஞ்சானம். இது ரெண்டையும் சேர்ந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வாழையிலலாம் வந்து மூணு மாதம், நாலாவது மாதம், அஞ்சாவது மாதம் இந்த மாதிரி ட்ரைகோடர்மா சூடோமோனாஸ் கலந்து கொடுத்தீங்கன்னா வாழையில் வந்து வெடிப்பே விழுகாது. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா வகையான நோய்களுக்கும் உங்களுக்கு வந்து இந்த சூடோமோனாஸ் வந்து பயன்படுது. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுக்கலாம். இப்போ வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவையானாலும் நீங்கள் கமெண்ட்டில் கூப்பிட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி விவசாய பெருமக்களே.